அதிமுக அடிமட்ட தொண்டர்களின் கருத்துக்கு மதிப்பளித்து சசிகலா, ttv dhinakaran மற்றும் அவர்கள் சார்ந்த குடும்பத்தை முழுமையாக ஒதுக்கி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக நிதியமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இல்லத்தில் மூத்த அமைச்சர்கள் இன்று அவசர ஆலோசனையில் ஈடுபட்டனர். முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனையில் அமைச்சர்கள் SP Velumani, Dindigul Srinivasan, Jayakumar, Sengottaiyan, Rajendra Balaji ஆகியோர் கலந்து கொண்டனர். இதையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஜெயக்குமார், கட்சியையும் ஆட்சியையும் சிறப்பாக நடத்துவது குறித்து ஆலோசித்தோம் என்று கூறினார். மேலும் தினகரனையும் அவர் சார்ந்த குடும்பத்தையும் முழுமையாக ஒதுக்கி வைக்கிறோம். தினகரன் குடும்பத்தின் தலையீடு கட்சியிலும் ஆட்சியிலும் எள்ளளவும் இருக்கக்கூடாது. எனவே தினகரன் மற்றும் சசிகலா சார்ந்த குடும்பத்தை முழுமையாக ஒதுக்கி வைக்க முடிவு செய்துள்ளதாகவும் அனைத்து நிர்வாகிகளுடனும் கலந்து பேசி இந்த முடிவை எடுத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் அடுத்த கட்டமாக தினகரனை கட்சியை விட்டும் கட்சி பதவியை விட்டும் நீக்கும் நடவடிக்கை பாயும் என்று தெரிகிறது. அதாவது துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தினகரன் நீக்கப்படலாம். அத்தோடு சசிகலாவையும் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து இவர்கள் நீக்குவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. OPS தரப்புடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்னர் இது தொடர்பான நடவடிக்கைகள் பாயக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.